வணக்கம். நம்ம சில நாட்களாக புதிதாக கட்டப்பட்டுள்ள திருச்சி பேருந்து நிலையத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் பணிகள் நிறைவு பெறாத மற்றொரு முனையத்தை பார்க்க போகிறோம். இந்த இடத்துல தான் மால்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சவுத் தமிழ்நாட்டில் மிக பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையம்னா இந்த பஞ்சப்பூர் திருச்சி பேருந்து நிலையம் தான். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே பாருங்க, இது இந்த முனையம் தான் இன்னும் கட்டி முடிக்கப்படலை. எல்லா இடத்துலையுமே கடைகள் இருக்குது. கிட்டத்தட்ட 78 கடைகள் கிட்ட இருக்குங்கிறாங்க. சைஸ் நம்ம உள்ளே போய் பார்த்ததில் 10க்கு 12 அந்த சைஸில் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த முனையத்தில் தான் 2 பிளாட்ஃபார்ம் வருது, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாமே வருது. அது மட்டும் இல்லாமல் மெட்ரோவும் இந்த இடத்துல தான் இணையும்னு செய்திகள் வருது. திருச்சிக்கு மெட்ரோ வரப்போகுது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இப்போ நம்மளுக்கு வெளியிட்டிருக்காங்க. பார்ப்போம். ஏன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல, ஆனால் சில அமைச்சர்களே சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அடுத்தடுத்த நகரங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பெரிய அளவுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இந்த பகுதியில் இப்போ பில்டிங் தெரியுதுங்களா, இதுக்கு பக்கத்துலேயே தான் டைட்டில் பார்க்கும் கட்டிக்கிட்டாங்க. திருச்சியோட டைட்டில் பார்க்கு இங்கே தான் வருது. அதனால் இந்த ஏரியா தமிழ்நாட்டில் பல நகரங்கள் ஹைடெக் நகரங்கள் உருவாக இது ஒரு முதல் படியாக இருக்கட்டும். ஏன்னா திருச்சியிலலாம் இடங்கள் நிறையா இருக்குது. அரசுக்கு சொந்தமான இடங்கள் நிறையா இருக்குது. எவ்வளோ டெவலப் வேணாலும் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இடங்கள் இருக்குது. பார்ப்போம். இந்த முனையம் இன்னொன்று என்னென்னா, இந்த பேருந்து நிலையத்தை ஓப்பன் பண்ணிட்டாங்க அஃபிஷியலாக. இருந்தாலும் இந்த முனையம் இன்னும் கட்டப்படலை. இது கட்டப்படாமல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் சில வாரங்களில் போக்குவரத்தும் தொடங்க இருக்குது. இந்த முனையம் கட்டி முடிக்க சில மாதங்கள் ஆகும். அது முடிஞ்ச பிறகு தான் இங்கே என்ன வருதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஆம்னி பேருந்து டிக்கெட் எடுக்கும் இடம்.
எல்லாத்தையும் வந்து சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வராங்க போல இருக்குது. நல்லது. ஏன்னா வந்து விடுமுறை நாட்களில் அதிகமாக விலையெல்லாம் ஏற்றம்லாம் தடுக்க முடியும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கடைகள் வந்து நிறையா இருக்குது. இது மாதிரி அமைப்பு இருக்குது. நகர பேருந்து மேலே இருக்குது. உள்ளார கடைகள்லாம் ஓடுமா ஓடாதா அப்படின்னு வியாபாரிகள்லாம் வந்து ஒரு டவுட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ உள்ள பேருந்து நிலையம்லாம் அப்படி தான் இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர்.